எல்லோருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் கோவிலடி அப்பக்குடத்தான் பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடி, அதாவது திருப்பேர் நகரில் இருக்கிறது. இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஆறாவது திவ்ய தேசம். பஞ்சரங்க தலத்தில் இதுவும் ஒன்று. நூற்றி எட்டு திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. இத்தல பெருமாளுக்கு தினமும் இரவில் அப்பம் செய்து படைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் மூலவரின் பெயர் அப்பக்குடத்தான் பெருமாள். உற்சவர் அப்பால ரங்கநாதர். தாயார் இந்திராதேவி கமலவல்லி தாயார். தல விருட்சம் புரசமரம். தீர்த்தம் இந்திர புஷ்கரணி. விமானம் இந்திர விமானம். இங்கு பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் உபமன்யு என்ற மன்னன் துர்வாச முனிவரின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டான். முனிவர் அவனை சபித்ததால் தனது பலம் அனைத்தையும் இழந்துவிட்டான். தன்னை மன்னித்தருளுமாறும் தனக்கு சாப விமோசனம் தருமாறும் கூறினான். முனிவரும் இறங்கி வந்தார். பலசவனம், அதாவது புரச மரங்கள் நிறைந்த வனம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த தானத்தின் மூலம் உனது சாபம் தீரும் என்று கூறினார். கோவில் அருகிலேயே ஒரு அரண்மனையை கட்டினான். முனிவரின் கூற்றுப்படி அன்னதானம் செய்து வந்தான். வருவோருக்கெல்லாம் வயிறார உணவளித்தான். இவ்வாறு நீண்ட நாட்கள் நடைபெற்றது. ஒரு நாள் பெருமாள் வயது முதிர்ந்த அந்தணராக வேடமிட்டு மன்னரிடம் வந்து உணவை கேட்டார். அவருக்கு உணவு பரிமாறப்பட்டது. மன்னரை சோதிக்க விரும்பினார் பெருமாள். அன்றைய பொழுது தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவு வகைகளும் உண்டு தீர்த்தார். இதை பார்த்த மன்னர் ஆச்சரியப்பட்டார். மேலும் என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர் மீண்டும் உணவு வேண்டும் என்று சொன்னார். மன்னரும் உடனே தயார் செய்து கொடுப்பதாக கூறினார். இனி உணவு தயாரிக்க நேரமாகும் என்றும் தன்னால் அவ்வளவு நேரம் பசி பொறுக்க முடியாது என்றும் கூறினார் அந்த முதியவர். வேறு என்ன செய்வது என்று மன்னர் யோசனை செய்யும்போது முனிவர் தனக்கு ஒரு குடம் அப்பம் வேண்டும் என்று கேட்டார். அதன்படி அப்பம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த அப்பக்குடத்தை பெருமாள் வாங்கிய வேளையில் மன்னரின் சாபமும் தீர்ந்தது. இதனால் மன்னன் மனம் மகிழ்ந்தான். மன்னரிடம் இருந்த அப்பக்குடத்தை திருமால் பெற்றதால் இங்குள்ள பெருமாளுக்கு அப்பக்குடத்தான் என்ற பெயர் வந்தது. இப்போதும் இந்த தல பெருமாளின் வலது கை ஓர் அப்பக்குடத்தை அணைத்தபடியே இருக்கும்.
ஸ்ரீரங்கத்துக்கும் முன்னதாகவே இந்த தலம் ஏற்பட்டது என்று கூறுகிறார்கள். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு ஆதியாக அடியெடுத்து வைத்த தலம் என்பதால் கோவிலடி என்று பெயர் பெற்றது. இத்தலத்திற்கு வந்து வணங்கி இந்திரன் தனது கர்வம் நீங்க பெற்றான். மார்க்கண்டேயருக்கு யமபயம் போக்கி உபரி சிரவசு மன்னருக்கு சாபம் பாவம் போக்கி அருளிய கோவில் இது. நம்மாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்த தலம் இதுதான். மேற்கு நோக்கிய வண்ணம் புஜங்க சயன கோலத்தில் பெருமாள் இங்கு அருள்பாலிக்கிறார். தாயார் கிழக்கு பார்த்து அருள்பாலிப்பதால் தம்பதி சமேத பெருமாளாக இத்தலத்தில் அப்பக்குடத்தான் காட்சி தருகிறார். திருமங்கையாழ்வார் இந்த தல பெருமாளை மங்களாசாசனம் செய்துவிட்டு திருவெள்ளரை பெருமாளை தரிசிக்க சென்றார். அவரைத் தொடர்ந்து ஸ்ரீ அப்பக்குடத்தான் பெருமாளும் சென்றார். அதனால் திருவெள்ளரையில் வைத்து அப்பக்குடத்தான் பெருமாளை மீண்டும் மங்களாசாசனம் செய்தார் திருமங்கையாழ்வார். இந்த கோவிலுக்கு வந்து வணங்கினால் யமபயம் நீங்கும், கர்வம் தீரும், பாவம் சாபம் தீரும், விமோச்சனம் கிடைக்கும், தீராத பிரச்சனைகள் விட்டு செல்லும், குழந்தை பாக்கியம் பெறலாம், திருமண வரம் கிடைக்கும். பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து பக்தர்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். நாமும் தஞ்சாவூர் கோவிலடி அப்பக்குடத்தான் பெருமாளை தரிசனம் செய்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।